வணக்கம். உண்மை ஒளி. உலக மக்கள் அனைவரையும் உடன்பிறந்தாராக கருதுவதே உயர்ந்த மனித பண்பு ஆகும். அப்பண்பை பெறுவதே சிறந்த அறிவாகும். அத்தகைய அறிவுடைய சான்றோர்கள் துன்பப்படும் மக்களுக்கு தம்மால் இயன்ற உதவியை செய்வார்கள். அவ்வாறு உதவும்போது தமக்கு இழப்பு ஏற்படினும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். Nool Veli. ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். இதில் ஜென் என்பது எந்த மொழிச்சொல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் ஜப்பானிய மொழிச்சொல். மேலும் ஜென் என்னும் ஜப்பானிய மொழிச்சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தியானம் செய். புத்த மதத்தை சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள். இவர்கள் பெரும்பாலும் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வந்தனர். இதில் ஜென் சிந்தனையாளர்கள் எந்த நாடுகளில் வாழ்ந்தனர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சீனா, ஜப்பான். அவர்கள் தமது சிந்தனைகளை சிறு நிகழ்ச்சிகள், எளிய கதைகள் ஆகியவற்றின் மூலம் விளக்கினர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.